சாமி சத்த நேரம் இருங்க, இன்னொரு அடி அடிச்சீங்கன்னா
அண்ணே பெருங்காயமா
வெங்காயம்.
ஏன்னா ரத்தம் வருதா? கொட்டாம்பட்டி வருதா?
வாடாங்க டேய். கூட்டத்துல பத்திரமா பாத்துக்கோங்க. நல்ல பையன் மாதிரி வருவேன். இருக்கிற செருப்பெல்லாம் தூக்கிட்டு வந்துருவேன். பிஞ்ச செருப்பு இருந்துச்சுன்னா பத்திரமா வச்சிருங்க, அதை தான் மெயினா தூக்குவேன்.
ஏண்டா என்னைய பார்த்து செருப்பு திருடுற மாதிரியாடா இருக்கு?
டேய், இன்னைக்கு எந்த ஊருக்கு போகணும்?
நீ அடிச்சதுல எல்லாம் மறந்து போச்சு.
எது என்ன ஊருக்கு போகணும்?
இன்னைக்கு என்ன ஊர் போகணும்? அரிப்படுத்த
ஏய் அரிப்படுத்தவா? யாருக்கு அரிப்பு? போடா போடா. ஏய் இது சத்தமே கேட்கல,
போடா கேட
சத்தமே கேட்கல, கேட்கல.
கேட கொஞ்சம் மைனேன்னு சொல்ல வந்தேன்.
ஏய் சத்தமே கேட்கல.
உனக்கு எப்படி அப்பா கேட்க வாங்குறது எனக்கு தானே தெரியும்.
ஏய், எந்த ஊருக்கு போகணும்?
ஏனே ஏனே அடிச்சாரா?
இல்ல புடிச்சுக்கிட்டு கரண்டுனாரு
ஏனே ஒண்ணுமே கேட்கலண்ணே.
அண்ணே. அவனுக்கு ரெண்டு அடியை போட்டு இது எப்படி இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும்.
நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். சொல்லு
இன்னும் ரெண்டு அடி இப்ப கொடுங்க தெரியாது. அண்ணே நீ போதுமே.
எந்த ஊருக்கு போகணும்?
இன்னைக்கு எந்த ஊர்ல போன யாராவது சொல்லி கொடுங்கடா.
அண்ணே. நீ ராஜாளி இப்படி போனோம்.
நான் காலைல ராஜா வீட்டு போனேன்.
கேட்கவே இல்லை. கேட்கல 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 கேட்கல.
டேய் வாடாங்க. அம்மா பக்கத்துல பத்திரமா பாத்துங்க. தோடு, மூக்குத்தி, கையில மோதிரம், செயின், வளையல் ஏதாவது போட்டிருந்தீங்கன்னா பத்திரமா வச்சுக்கோங்க. காணோம் அப்படின்னா சங்கம் வந்து பொறுப்பேற்றுக்காது.
பொட்டிக்கடைக்காரர் ஆப் பண்ண சொன்னாரா?
பாரு, இஞ்சி தின்ன குரங்கு மாதிரியே மேல உட்காந்துருக்குது. டேய் ஆறாராமா ஆறா ஆறாராமா ஆறாராமா அப்படிதான். டேய் கரண்ட் அடிச்சு செத்து போயிட்டே வைவே. இறங்குடா கீழே. ஊர் அளவுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. ஊர்ல யாராவது மேல காண்டா இருந்துச்சுன்னா அவர் மேல தூக்கி கல்ல எரியலாம். நீங்க பெரிய பெரிய கல்லா தூக்கி எரியலாம். முடிஞ்ச அளவு நீங்க பொங்க வச்சிருந்தீங்கன்னா அந்த கல்லை தூக்கி எறிங்க. பாவம் அவரு சின்ன கல்லெல்லாம் தூக்கி எறியாதீங்க. ரொம்ப பெரிய கல் இருந்துச்சுன்னா உட்கார வச்சு தலையில போடுங்க. வாடாங்க பூதி, வாடா வாடாங்க. இன்னைக்கு எந்த ஊருக்கு போனோம்?
ஒக்கா ஊருக்கு போனேன். டேய் என்ன, நான் ஒருத்தன் தான் வந்திருக்கேன் நினைச்சேன், நீ அடிக்கிறேன். எங்கடா கூட ரெண்டு ஏன்னா என்னைய மட்டும் அநியாயமா அருவா போட்டு போயிட்டாங்க.
டேய்
மச்சான் சொல்றேன் கேளு, நான் ஏற்கனவே வாங்கி வாங்கி இருக்கிறது பூரா வீங்கி வீங்கி போச்சு. இதுக்கு மேல நீ அடிச்சுன்னா என் பொண்டாட்டிக்கு நீதே
4 பேர் சொல்லியிருக்காங்க, யாருக்கு தூக்கி கொடுக்குறதுன்னு தெரியல. உன் பொண்டாட்டிய.
சரிதான். நான் கல்யாணம் போனது பண்ணது போதும், ஆளாளுக்கு பங்குக்கு வந்துடுறாங்க. மாமா இதுக்கு மேல நீ அடிச்சுனா வீங்கி வீங்கி வலிக்குதுடா, வீங்கி வீங்கி வலிக்குதுடா.
எது இன்னைக்கு எந்த ஊருக்கு போகணும்?
இன்னைக்கு அலங்காநல்லூர் சல்லிக்கட்டு போகணும், அரிப்படுத்த ஊருக்கு தான் போகணும், அருப்புக்கோட்டை திருப்பத்தூர் போகணும்.
அருப்புக்கோட்டை திருப்பத்தூர் போகணும். என்ன பண்ண நாங்க போய்
அங்கே போய் 4 பேர்த்த பிடிச்சிக்கிட்டு அங்கே போய் மாடு பிடிக்க, மாட்டை பிடி, நீ மாட்டை பிடி, நான் மாடு கொண்டு வர்ற பிள்ளையோட
முன் பணமா எவ்வளவு வாங்குனீங்க? காசு கொடு.
மும்பனமா. இப்படி கேள்வி என் ஜிங்க குத்தி குத்தானத்தை என் ஜிங்க அப்படி கேள்வி. Because ஏய், நீ எவ்வளவு வாங்கணும்னு சொன்ன, உனக்கு தெரிஞ்சா கேட்டு தெரிஞ்சுக்க. Because 10250 lakhs, but I can't take my this is money only 2 bills. Kingfisher 2000. I am so sad. Health is very bad. சாப்பிட்டுட்டு என் சின்னாத்தா மகன் சொல்லி ஒருத்தன் புத்தாண்டத்துல கிளம்பி வந்தேன். சண்டால பையன்.
ஏதோ ஒரு பேய் பிடிச்சிருக்கு, அதனாலதான் இப்படி பேசுறேன். யாரும் பயப்படாதீங்க, பேயெல்லாம் ஓடிடுறேன்.
ஓடி போ சக்கமா.
பேய வரட்டுக்கு சாமியாரை கூட்டி ஆகணும்னா சாமி எழுறவனா கூட்டி வந்தா அப்படித்தான்டா. சப்பா கண்ணிலையாடா போடுறது. எங்கடா அந்த நல்ல மனுஷனை காணோம். Because எதுல விட்டு யார் வாயில?
வாயில ஓ வாயில
சாரி, ஆமா, புத்தாண்டத்துல இருந்து ஒரு சண்டாள கூட்டி வந்தேன். This man is wonder one quarter. யோ இல்லையா, நீ கேட்டதுக்கு நான் பதில் சொல்றேன். புரிஞ்சா புரிஞ்சுக்க, புரியாட்டி புரிஞ்சோட கேட்டு தெரிஞ்சுக்க. 101 குவார்டர் முண்டைக்கு அது செட் ஆகலை. அதனால இன்னொரு பையனை கூட்டி வந்தோம். அந்த பையன் சும்மா கட்டிங்க தான் போட்டுச்சு. தலையில உருமாவும் குண்டியில வீங்கின மாதிரியும் வந்துருச்சு. உனக்கு என்ன பிரச்சனை, எவ்வளவு வாங்கின, எவ்வளவு கொடுத்தேன்னு? நான் ஒரு முன்பணம் 1000 ருபீஸ் கொடுத்தாகோ.
முன்பணம் எவ்வளவு வாங்கின? எவ்வளோ?
சாரி, உனக்கு இங்கிலீஷ் தெரியாது இல்ல. 1000 ரூபா கொடுத்தாங்கோ. அதுல ஒரு 500 ரூபா குருமலை ஓட்டி சக்காலத்தி அம்மையிட்ட கொடுத்தேன்.
எது?
ஓடி ஒளிஞ்சுக்கிட்டேன்.
எந்த ஊரு?
குருமலை சேர்ந்த ஏபி குணசேகர், அவன் எங்க இருந்தாலும் மேடைக்கு இப்ப நான் கூட்டி வரேன். என்கிட்ட 1000 ரூபா கொடுத்தாங்க.
காசை கொடு.
500 ரூபா நான் செலவு பண்ணிட்டு 500 ரூபா அவன்கிட்ட கொடுத்தேன். அந்த 500 ரூபா கணக்கு என்னங்கிறது அவனை தான் கேட்கணும். கோத்தா இருபது மேனே. ஓ ஒண்ணு இல்லையா? ஒன்னே சொல்லுவேனா? தூங்குறாருன்னு சொல்லி மைக்கெட்டுக்காரன் சொல்லி அவனை கூப்பிடுறாரு. டே குணா, குணா வாடி, எங்கடி நம்பாங்கிறவனே நம்போடா பண்ணி போடுவாங்க இன்னைக்கு வா.
நண்பா என்ன நண்பா?
அது உன்கிட்ட ஒரு 500 ரூபா காசு கொடுத்தல.
சரி, எப்ப கொடுத்த
டேய் இல்ல மச்சான், மச்சான் நான் பொய் சொல்லுவேன். டேய் பொய் சொல்ல மாட்டேன்.
ஏய் வாடா இங்க. எவ்வளவு கொடுத்தேன்?
நண்பா? இந்த காசே கொடுக்கவே இல்லை நண்பா.
எவ்வளவு கொடுத்தேன்?
எவ்வளவுமே கொடுக்கலையே,
எவ்வளோ பிள்ளை நல்லா இருக்குமா?
எது?
எவ்வளோ?
என்னடா சொல்ற? எவ்வளவு கொடுத்தேன்?
எவ்வளவுமே கொடுக்கலையே,
எவ்வளவு கொடுக்கலையா? ஏண்டா காசு எவ்வளவு வாங்கின?
எவ்வளவுமே காசு வாங்கலையே.
எவ்வளவுக்கு வாங்கலையா?
எது?
பேஸ் பலே பலே, அருமையான படம். ஃபைட் சீனு.
ஏடா ஒன்னே மாதிரி.
எவ்வளோ கொடுத்தேன்?
நண்பா 500 ரூபா கொடுத்த நண்பா.
காசு கொடு.
அந்த 500 ரூபாயும் திரும்ப ஆயாவுக்கு வட்டி காசு கட்டணும் வாங்கிட்டு போயிட்டேன் நண்பா.
வாடா இங்க.
டேய் சீட்டி சீட்டி, ஏய் சீட்டி,
வாடா.
நாடகம் சூப்பர். அண்ணே இல்லையா, நீ நல்ல மனுஷனா இருந்தா என்கிட்ட பேசுனியா?
ஒரு ஆயப்பனுக்கு
ஒரு ஆயப்பனுக்கு பிறந்தவனா பேசுனியா?
போடு சொல்றேன்.
அண்ணே.
ஓத்தா ஏய் ஏறாங்க, ஒழுத்து போடுவாங்க.